இப்போ வந்து சமய் சிங் மீனா அப்படிங்கிற எஸ்பி வந்து கள்ளக்குறிச்சியில் இந்த சம்பவத்தை இருந்தார். அதுக்கு முன்னாடி மோகன்ராஜுங்கிற எஸ்பி கொஞ்ச நாள் இருந்துட்டு அவர் விருப்ப ஓய்வில் போயிட்டார் தன்னுடைய சொந்த காரணத்துக்காக. இப்போ வந்து அது சம்பந்தமாக இப்பொழுது நிறைய ஒரு யூகங்கள் எழுப்பப்படுவதாக நான் அறிந்தேன். இதில் என்னென்னா, அவர் வந்து கள்ளச்சாராயம் அங்கே அதிகமாக இருந்ததாகவும் அது சம்பந்தமாக மேலே தகவல் தெரிவித்ததாகவும் நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொன்னதுனால அவர் வந்து விருப்ப ஓய்வில் போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்தது. என்னை பொறுத்தளவில் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்போ இருந்தப்போ கொடுத்தாரு. நான் சொல்லிட்டேன், இல்லீகல் இன்ஸ்ட்ரக்ஷனை ஒபே பண்ண முடியாதுன்னு. நான் ரைட்டிங்கில் மெமோ அவர் எனக்கு கொடுத்தாரு. நான் மெமோவிலே சொன்னேன், I will not obey your illegal instructions அப்படின்னு சொல்லிட்டு அந்த காப்பி இப்பவும் நான் வச்சுருக்கேன். இப்போ ஒருவேளை மோகன்ராஜ் வந்து வற்புறுத்தப்பட்டார் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா, இந்த மெத்தனாலுக்கும் எத்தனாலுக்கும் வித்தியாசம் தெரியாது. அது வந்து நிறம் இல்லாத ஒரு திரவம். அதில் வந்து வாசனைலாம் பார்த்தீங்கன்னா அந்த வாசனைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆல்கஹால், அந்த சாராய வாசனை வந்து எத்தனாலுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும், மெத்தனாலுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ எங்கெல்லாம் கள்ள சாராயம் விற்கிதோ அந்த பகுதியில் வந்து அந்த டாஸ்மாக்கினுடைய அந்த சேல்ஸ் வந்து குறைஞ்சிரும். நேற்று வந்து திடீர்னு ஒரு டிவி காலையில் ஏழு மணிக்கு எனக்கு பத்து தடவை ஃபோன் பண்ணாங்க. வீடியோ கான்ஃபரன்ஸ், அதாவது வந்து ஜூமில் வந்து இன்டர்வியூ கொடுத்தேன்.
இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய பிரதிபலிப்பு தாங்க. இதுல வந்து நீங்க நிர்வாகத்தையோ அல்லது ஆட்சியோ குறை சொல்ல கூடாது.
அதில் சொன்ன பதிலை வச்சுட்டு நடிகர் திரு விஜய் அவர்களுடைய கருத்துக்கு எதிராக நான் சொன்ன மாதிரி சொல்கிறாங்க. அதனால எந்த ஒரு நிகழ்வும் எந்த ஒரு நிகழ்ச்சியும் சம்பவமும் எப்பொழுதுமே திரித்து கூறப்படும். இப்போ வந்து கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தினால பல சாவுகள் நேர்ந்து விட்டன. உண்மையிலே மிகவும் அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம். அந்த குடும்பத்தினர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். இப்போ இந்த கள்ளச்சாராயம்னா என்ன? கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது சட்டத்துக்கு புறம்பாக சாராயத்தை விற்றாலும் அது கள்ளச்சாராயம். அந்த கள்ளச்சாராயம் விஷம் கலந்திருந்தாலும் அதுவும் கள்ளச்சாராயம் தான். இப்போ இந்த கள்ளக்குறிச்சியை பொறுத்தளவில் இந்த விஷ சாராயங்கிறது வந்து இந்த மெத்தனால் கலந்த ஒரு சாராயத்தை குடிச்சிருக்காங்க. இந்த மெத்தனால் அப்படிங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால். அதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இப்போ இந்த சாராயம் சொல்கிறாங்களே, சாராயம்னா என்ன? நீங்கள் வந்து ஸ்காட்லாண்டில் பண்ணுறதும் சாராயம்தான், இந்தியாவில் டாஸ்மாக் கடையில் கிடைக்கிறதும் சாராயம்தான். அடிப்படையில் சிங்கிள் மால்ட்டாக இருந்தாலும் சரி, அது கோனியாக் பிராண்டியாக இருந்தாலும் சரி, இந்த டாஸ்மாக் சரக்கு இருக்கு இல்லையா, அதில் கிடைக்கிற கோட்டர்லையும் இருக்கிறது வந்து எத்தனால் அல்லது ஈத்தைல் ஆல்கஹால். அதுக்கு வந்து chemical formula C two H five O H இதான். இந்த எத்தனால் எப்போவுமே வந்து பியூர் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பியூர் ஆல்கஹால் அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஒன்பது பெர்சன்ட், நூறு பெர்சன்ட் ஆல்கஹால் அப்படிங்கிறதே கிடையாது. இந்த ரெக்டிஃபைட் ஸ்பிரிட் சொல்லுவாங்க, எரி சாராயம். இந்த எரி சாராயத்தில் தண்ணியை கலந்து ஒரு காலத்தில் கலந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து ஒரு கள்ளச்சாராயம். ஆனால் அது விஷம் இல்லாதது. இந்த மெத்தனாலில் வந்து தண்ணியில் கலந்து கொடுத்தா அது வந்து விஷச்சாராயமாக மாறிவிடுகிறது. இந்த மெத்தனால் அப்படிங்கிறது மீத்தைல் ஆல்கஹால், இது வந்து பாய்சன். இது வந்து இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால் அப்படின்னு பேர். இது வந்து ஈவன் ஒரு மருந்துகள் தயாரிக்கிறது கூட பயன்படுது. ஆனால் குறைந்த அளவில் வந்து இதை உபயோகப்படுத்தினால் கெடுதல் கிடையாது. அது ஒரு பத்து சதவீதத்துக்கு மேலே வந்து ஒரு தண்ணியில் கலந்துருந்தது அப்படின்னா அது வந்து உயிருக்கே ஆபத்து. உடனடியாக வந்து கண் பார்வை போயிடும், அப்புறம் வந்து உயிரும் போயிடும். இதற்கு வந்து மருத்துவம் வந்து இதுக்கு ஆன்டிடோட்டே வந்து இருக்குது. ஆனால் அந்த ஆன்டிடோட்டை கொடுக்கறதுக்குள்ளேயே உயிர் போகக்கூடிய ஒரு நிலை உருவாகிவிடும். இதுக்கு என்ன ஆன்டிடோட்? ஆன்டிடோட் அப்படின்னு சொன்னால் வி விஷ முறிவு அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த மெத்தனால் அந்த விஷச்சாராயத்தை குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் போன உடனே என்ன கொடுக்க போகிறாங்க? சாராயத்தை தான் கொடுக்க போகிறாங்க. இது இதனுடைய ஆன்டிடோட். விஷத்தை விஷத்தால் எடுக்க வேண்டும், முள்ளை முள்ளால் எடுக்க வேண்டும் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இந்த மெத்தனால் விஷ சாராயத்திற்கு மருத்துவம் என்னன்னா இந்த சாராயம் எத்தனால் அப்படிங்கிறத ஐவி மூலமா ஒரு டென் பர்சன்ட் எத்தனால் கொடுக்கணும். இந்த ஒயின்ல எவ்வளோ ஆல்கஹால் இருக்கோ அந்த அளவுக்கான ஆல்கஹாலை வந்து ஐவி ஃப்ளூயிட் மூலமாக இந்த விஷ சாராயத்தால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கொடுப்பார்கள். அதைத்தான் இங்கே வந்து கள்ளக்குறிச்சியிலையும் செஞ்சிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இந்த கள்ளச்சாராயம் எப்படி விஷ சாராயமாக மாறுகிறது? ஏன்னா இந்த மெத்தனாலை வந்து தண்ணியில் கலந்த உடனே அதிக அளவில் வந்து சாராயத்தை கொடுக்க முடியும். அப்போ வந்து அதிக பணம், பேராசை பிடித்த ஒரு சில நபர்கள் வந்து இந்த மாதிரி குயிக் மணின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பணத்தை வந்து பெறதுக்காக அந்த பேராசைப்பட்டு இந்த மாதிரி வந்து பாய்சனை எங்கிருந்தோ வந்து லெபார்ட்ரி இந்த மாதிரி ஒரு சில இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து தெரியாமல் திருட்டுத்தனமாக வாங்கிட்டு வந்து பண்ணியிருக்கலாம். இது சம்பந்தமாக சிபிசிஐடி விசாரணை நடைபெற்று வருகின்றது. அதன் முடிவில் தெரியும் இந்த மெத்தனால் வந்து எங்கிருந்து வந்தது, யாரால் கொடுக்கப்பட்டது, எப்படி கடத்தப்பட்டது என்பது நன்றாகவே தெரியும். அதற்கு பின்பு அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏற்கனவே இதே விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணம் பகுதியில் கள்ளச்சாராயம் அல்லது அந்த விஷச்சாராயத்தினால் பல பேர் பலியானார்கள். இது சமீபத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னு நினைக்கிறேன். திரும்பவும் இப்பொழுது அந்த விழுப்புரத்திற்கு அருகில் உள்ள கள்ளக்குறிச்சி பகுதியில் நடைபெற்றிருக்கிறது. அதுவும் காவல் நிலையத்திற்கு அருகில் நடைபெற்றதாக சொல்கிறாங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் வந்து இதே கள்ளக்குறிச்சி விழுப்புரம் ஒரு காலத்தில் விழுப்புரம் மாவட்டமாக இருந்த சமயத்தில் நான் வந்து நான்கு வருடங்கள் அங்கே வந்து எஸ்பியாக பணிபுரிந்திருக்கேன். அந்த சமயத்தில் தமிழகத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது கள்ளச்சாராயம் தான். அப்படிப்பட்ட அந்த கள்ளச்சாராயத்திற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடத்தணும். இதே இந்த கள்ளக்குறிச்சி கல்ராயன் மலைப்பகுதியிலேயே பல லட்சக்கணக்கான மதிப்புள்ள ஊழல்களை அழித்தோம். அப்புறம் ஊர் ஊருக்கு வந்து கமிட்டி ஃபார்ம் பண்ணோம், குழு. அந்த கிராமங்களில் வந்து மது ஒழிப்பு குழு அப்படின்னு சொல்லி ஃபார்ம் பண்ணணும். அப்புறம் ஒவ்வொரு ஊருக்கும் இளைஞர்களை வச்சு அவங்கள வந்து இன்ஃபார்மர் ஆக்கணும். அந்த பஞ்சாயத்து தலைவர், அந்த விஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், இவங்களை பொறுப்பானவர்களை மாற்றணும். இந்த கிராமத்தில் சாராயம் விற்றாலோ காய்ச்சினாலோ அதற்கு பொறுப்பு panchayat president, village administ administrative officer, local police station, இவர்கள்தான் பொறுப்பு அப்படிங்கிறத நாங்கள் வந்து ஒரு குழுவாக ஆரம்பித்து அவர்களுக்கு உணர்த்தினோம். அதன்படி கள்ளச்சாராயத்தை முழுவதுமாக விழுப்புரம் மாவட்டத்தில் ஒழித்தோம். கள்ளச்சாராய சாவுகளே இல்லாத ஒரு மாவட்டமாக இருந்தது அந்த சமயத்தில். இப்போ வந்து ஏன் நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே வந்து இந்த கள்ள சாராயம் விற்கணும்னு சொன்னால் முழுவதுமாக வந்து தீவிர பிரச்சாரம், கள்ளச்சாராயத்திற்கு எதிராக ஒரு பிரச்சாரம் நடத்துகின்ற பொழுது இது போன்ற மெத்தனாலை தண்ணீரில் கலந்து மக்களுக்கு கொடுப்பார்கள். இந்த ஊரெல்லாம் அழிக்கப்பட்டுச்சுன்னா இவங்க வந்து ஊரல் போட்டுட்டு அதில் வந்து சாராயம் கொடுக்க முடியாது. அதனால இந்த விற்கிறவங்களுக்கு அறிவும் கிடையாது. ஏன்னா அவங்கள வந்து படிக்காதவன் தான் பெரும்பாலும் வித்துட்டு இருக்கிறான். இந்த மெத்தனாலுக்கும் எத்தனாலுக்கும் வித்தியாசம் தெரியாது. அது வந்து நிறம் இல்லாத ஒரு திரவம். அதில் வந்து வாசனைலாம் பார்த்தீங்கன்னா அந்த வாசனைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆல்கஹால், அந்த சாராய வாசனை வந்து எத்தனாலுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும், மெத்தனாலுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் மெத்தனால் குடித்த உடனே வந்து உடம்புல போய் வந்து எல்லாத்தையுமே காலி பண்ணிடும் ஆர்கன்ஸை. அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசம் இந்த முட்டாள்களுக்கு தெரியாத காரணத்தினால கள்ளச்சாராயத்திற்கு எதிராக தீவிர நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது இது போன்ற மெத்தனால் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும். அடுத்து சதி வேலைகள், யாராவது வந்து ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு சொன்னாலும் இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடலாம். மூன்றாவது, இந்த இது போன்ற விஷச்சாராயங்கள் விற்கப்படும் என்றால் அதற்கு காரணம் அந்த உள்ளூரில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகள், அந்த ஊரில் இருக்கிற பஞ்சாயத்து பிரசிடென்ட், அங்கே இருக்கிற காவல் நிலையத்தில் அந்த சம்பந்தப்பட்ட எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலைய ஆளுநர்கள், இவர்களுக்கு எல்லாமே தெரியாமல் நடக்கவே நடக்காது. இந்த மூணே மூணு விஷயங்களில் இது அடங்கும். இது அப்படி எப்படிப்பட்ட விஷயம்? இது வந்து காவல்துறைக்கும் அந்த கிராமனுடைய நிர்வாகத்திற்கும் அங்கே இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் விஏஓக்கும் தெரிஞ்சே இது வந்து விற்கப்பட்டதா, அவர்களுக்குள்ள ஒரு தொடர்பு, அவர்கள் வந்து மாமூலை வாங்கி கொண்டு இந்த மாதிரி செயல்பட்டார்களா என்பது சிபிசிஐடி விசாரணையில் தெரிய வரும். அப்படி இவர்கள் பொதுமக்களின் உயிரை பணயம் வைத்து இது போன்ற செயல்களில் அரசு அதிகாரிகளோ அல்லது மக்கள் பிரதிநிதிகளோ ஈடுபட்டிருந்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதுதான் நம்முடைய அனைவரின் விருப்பம். காவல்துறை அதிகாரியாக நான் சொல்கிறேன், நாங்கள் இருந்தப்போ இந்த பகுதியில் கள்ளச்சாராயம் விற்றால், அது விஷச்சாராயமாக இருந்தாலும் சரி, எந்த சாராயமாக இருந்தாலும் சரி, சட்டத்திற்கு புறம்பாக இது போன்ற சரக்குகளை விற்றால் சம்பந்தப்பட்ட காவல் நிலைய அதிகாரிகள் பொறுப்பு அப்படிங்கிறத நாங்கள் வந்து சுற்றறிக்கையின் மூலமாக அறிவுறுத்தி எங்களுடைய காவல்துறை தனியாக வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் விங் ஏற்படுத்தி ஒரு இன்ஃபார்மரை செட் பண்ணி உள்ளூர் இளைஞர்களை வந்து ஒரு குழு அமைத்து பெண்களையும் அதில் சேர்த்து மது ஒழிப்பு குழு அப்படின்னு சொல்லுவோம், ஆன்டி அராக் கமிட்டி அப்படின்னு வச்சுருந்தோம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சாராயம் காய்ச்சறவர்களை வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கின்ற ஒரு ப்ரொவிஷன் வந்து நம்ம கவர்மெண்ட்டே இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து அந்த எக்ஸ் கம்யூனிகேட்னு சொல்லலாம், ஊரை விட்டே ஒதுக்கி வைக்க முடியும், அப்படியும் ப்ரொவிஷன் இருக்குது. அதையும் வந்து பண்ண முடியும். இது போன்ற செயல்கள் ஈடுபடுபவர்கள் மீது ஊரை விட்டு ஒதுக்கி வைக்க வேண்டும், அதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு இந்த நிகழ்வு தொடர்கதையாக ஆகக்கூடாது, ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால், இப்போ மரக்காணத்தில் யார் இந்த மாதிரி சாராயத்தை விஷச்சாராயத்தை கொடுத்து உயிர் பலிக்கு காரணமாக இருந்தார்களோ அவர்கள் மீது இதற்குள் ஒரு மிகப்பெரிய கடுமையான தண்டனையை வாங்கி தந்திருக்க வேண்டும். மூன்றே மூன்று மாதத்திற்குள் வழக்கினுடைய விசாரணை முடிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் தண்டனை உறுதியாக தரப்பட்டால் நிச்சயமாக இது போன்ற சம்பவங்கள் நடைபெறவே நடைபெறாது. அதற்கு அரசு நிர்வாகம் முழு முயற்சி எடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மக்களுடைய பிரதிநிதிகள் அனைவரும், இது இயற்கையாகவே ஒரு ஆட்சி நடக்கின்ற பொழுது இது போன்ற சம்பவங்கள் நடந்தால் அந்த நடத்துகின்ற ஆட்சியாளர்கள் மீதுதான் குற்றம் சொல்லப்படும். இது வந்து ஒரு எங்கும் நடைபெறுகின்ற ஒரு காமன் ஒரு புரோட்டோக்கால் அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரு ஒரு பொதுமறையான ஒரு பொதுவான ஒரு ரியாக்ஷன். இருந்தாலும் இது வந்து ஏழை எளிய மக்களினுடைய உயிர். இதை வந்து குடிச்சிட்டு சாகிறவங்க பெரிய பணக்காரங்கள். இந்த மாதிரி மெத்தனாலில் கலந்த ஒரு விஷச்சாராயத்தை குடிக்கிறது யார்? ஏழை எளிய மக்கள். அந்த ஏழை எளிய மக்களுடைய உயிர் போக விடக்கூடாது. நாங்கள் இருந்தப்போ ஒரு இண்டிகேட்டர் வச்சுருந்தோம். இப்போ எங்கெல்லாம் கள்ள சாராயம் விற்கிதோ அந்த பகுதியில் வந்து அந்த டாஸ்மாக்கினுடைய அந்த சேல்ஸ் வந்து குறைஞ்சிரும். இந்த விற்பனை, டாஸ்மாக் மதுவினுடைய விற்பனை குறையும். அது ஒரு இண்டிகேட்டர். ஏன் வந்து திடீர்னு விற்பனை இந்த குறிப்பிட்ட ஒரு பகுதியில் குறைஞ்சது அப்படின்னு சொன்னால் அந்த பக்கத்தில் அதிகமான கள்ளச்சாராய புழக்கம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்புறம் அந்த கரும்புள்ளி கிராமங்கள் சொல்லுவாங்க, பிளாக் ஸ்பாட்ஸ், எந்தெந்த இடத்துல இந்த மாதிரி விஷ சாராயம் விற்கிறான், எந்தெந்த இடத்துல கள்ள சாராயம் விற்கிறான் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து மேப்பிங் பண்ணணும். அதை மேப்பிங் பண்ணிட்டு அதை வந்து பிளாக் ஸ்பாட் கரும்புள்ளி அப்படி வச்சுட்டு அதில் வந்து நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும். எவ்ரி வீக் விசிட் பண்ணணும். ஒரு போகிறப்ப அப்படியே ஒரு பெரிய படை மாதிரி போயிட்டு அந்த ஆக்ஷன் அங்கே எடுத்தாங்கன்னா நிச்சயமாக அந்த குற்றச்செயலில் ஈடுபடுபவர்கள் வந்து அப்படியே வந்து பயப்படுவார்கள். தண்டனை, கடுமையான தண்டனை வாங்கி தரப்பட வேண்டும். சிபிசிஐடி விசாரணை விரைவில் முடிந்து இதற்கும் நிர்வாகத்திற்கும் சம்பந்தம் இருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுத்து ஒரு நபர் விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய முடிவு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். தனி நீதிமன்றம் அமைக்கப்படுகிறதா, அதற்கு ஒரு காலகட்டம் நிர்ணயிக்கப்படுகிறதா, அதாவது விசாரணை முடிவதற்கு என்பதை பார்ப்போம். இன்று கூட அசம்பிளியில் வந்து எதிர்க்கட்சிகள் இதை பிரச்சனையாக முன்வைத்து அவர்கள் வெளியேற்றப்பட்ட நிகழ்வும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட தருணத்தில் ஒரு அரசியல் அது எப்பொழுதும் எல்லா நிகழ்வுகளிலும் இருக்கும். இருந்தாலும் இது ஏழை எளிய மக்களுடைய உயிர், பொதுமக்களுடைய உயிர் பலி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து அறிந்து புரிந்து அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரு பொதுவான கருத்துடன் இது போன்ற நிகழ்வை தடுக்க வேண்டும் என்ற ஒரு நடவடிக்கையை எடுக்க வேண்டும். இப்போ வந்து சமய் சிங் மீனா அப்படிங்கிற எஸ்பி வந்து கள்ளக்குறிச்சியில் இந்த சம்பவத்தை இருந்தார். அதுக்கு முன்னாடி மோகன்ராஜுங்கிற எஸ்பி கொஞ்ச நாள் இருந்துட்டு அவர் விருப்ப ஓய்வில் போயிட்டார் தன்னுடைய சொந்த காரணத்துக்காக. இப்போ வந்து அது சம்பந்தமாக இப்பொழுது நிறைய ஒரு யூகங்கள் எழுப்பப்படுவதாக நான் அறிந்தேன். இதில் என்னென்னா, அவர் வந்து கள்ளச்சாராயம் அங்கே அதிகமாக இருந்ததாகவும் அது சம்பந்தமாக மேலே தகவல் தெரிவித்ததாகவும் நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொன்னதுனால அவர் வந்து விருப்ப ஓய்வில் போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்தது. என்னை பொறுத்தளவில் ஒரு மாவட்ட எஸ்பி வந்து இது போன்ற சட்டவிரோத செயல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் பொழுது யாரும் தலையிட்டு நீ எடுக்காதீர், இப்படி அந்த சட்டவிரோதமான செயலுக்கு நீ எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. இது வந்து அந்த மாதிரி இதனால தான் அவர் போனார் அப்படின்னு சொல்கிறது வந்து தவறு. அது நடக்கவே நடக்காது. யாருமே அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது, கொடுக்கவும் மாட்டாங்க. எனி இல்லீகல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் யார் கொடுத்தாலும் அதை நம்ம வந்து செய்ய வேண்டியதில்லை. இப்போ நான் எஸ்பியாக இருந்தேன், என்னோட டிஐஜி வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்போ இருந்தப்போ கொடுத்தாரு. நான் சொல்லிட்டேன், இல்லீகல் இன்ஸ்ட்ரக்ஷனை ஒபே பண்ண முடியாதுன்னு. நான் ரைட்டிங்கில் மெமோ அவர் எனக்கு கொடுத்தாரு. நான் மெமோவிலே சொன்னேன், I will not obey your illegal instructions அப்படின்னு சொல்லிட்டு அந்த காப்பி இப்பவும் நான் வச்சுருக்கேன். அதனால் எனக்கும் பல்வேறு ஏசிஆர்லாம் அந்த டிஐஜி கை வச்சார். அதெல்லாம் கெட் ஓவர் பண்ணிட்டேன். இப்படி வந்து எந்த விதமான ஒரு நல்ல செயல்களையும் செய்கின்ற பொழுது இடர் வரும். ஆனால் இந்த மோகன்ராஜை பொறுத்தளவில் இந்த கள்ள சாராயத்திற்கும் அவருடைய விருப்ப உயிர்க்கும் சம்பந்தமில்லை என்பதுதான் எனக்கு வந்த தகவல், என்னுடைய அனுமானமும் கூட. இப்போ ஒருவேளை மோகன்ராஜ் வந்து வற்புறுத்தப்பட்டார் அப்படிங்கிறது உண்மையா இருந்துச்சுன்னா சிபிசிஐடி போலீஸார் நிச்சயமாக மோகன்ராஜையும் வந்து விசாரிப்பாங்க. அப்படி விசாரிக்கிறப்போ அது உண்மையாக இருந்தால் அப்படி யார் அந்த சட்டவிரோதமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தார்களோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.